ஹலோங்க, இன்றைக்கி Mini jangiri பண்ணலாமா? நான் என்ன கப் எடுத்துருக்கணும், மெஷர் பண்ணியிருக்கணும், அதே ரேஷியோ தான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். நாலு கப்பு எடுத்துருக்கிறேங்க உளுந்து. அதை கழுவிட்டு நல்லா மிக்சிலேயோ இல்லை கிரைண்டர்லேயோ போட்டு அரைச்சிக்கோங்க. மிக்சியில் அடிச்சிங்க அப்படின்னா நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாலு கப்புக்கு ஒரு கப்பு அரிசி மாவு, ஒன்றரை கப்பு கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு பிஞ்ச் அளவு உப்பு, அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஃபுட் கலர், இதெல்லாம் சேர்த்துட்டு வடைக்கெல்லாம் கலருவோம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுட்டு ஜிப்லாக்கில் மாவை போட்டு எடுத்துக்கலாங்க. இதுக்கு வந்து ஃப்ளாட்டான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அதில் வந்து சுற்றுங்க. நீங்கள் ஒரு கப்பு எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் சர்க்கரை, அதே மாதிரி ஒன்றரை கப்பு உளுந்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ஏழு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. நான் நாலு கப்புக்கு மெஷர்மெண்ட் சொல்லியிருக்கிறேன். ஸோ ஜாங்கிரி நல்லா வெந்து முடிச்சதுக்கப்புறம் ஹார்டாக இருக்க மாதிரி தான் தெரியுங்க. ஜீரா பாகில் போட்டோம் அப்படின்னா நல்லாவே சாஃப்ட் ஆயிரும். ஜீரா பாகு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் சர்க்கரை. ஸோ அந்த ரேஷியோவில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுக்கு கம்பி பதம்லாம் தேவையில்லைங்க. கம்பி பதத்துக்கு முன்னாடி பதம் இருக்கு இல்லைங்களா, ஒரு மாதிரி கொலகலப்பாக ஆனதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிடுங்க. பொரிச்சு வச்ச ஜாங்கிரியை உள்ளே போட்டு லைட்டாக வந்து அமுக்கி விட்டுட்டு அப்படியே எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைமாக நானும் ட்ரை பண்ணேன், ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சுங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.